வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீ காமாக்கியா தேவியின் யோனி மாதா பூஜைன்னு பேர். இதுக்கு பேர். இந்த பூஜை எல்லா விதமான பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் இந்த மாதிரி பூஜை செய்யறது உண்டு. குறிப்பாக இது வந்து யோனி பூஜைன்னு பேர். இது வேறு எங்கேயும் கிடையாது. அஸ்ஸாமில் காமாக்கியா ஆலயத்தில் அங்கே இந்த மாதிரி பரிகார பூஜைகள் செய்யறது உண்டு. அதுக்கப்புறம் தமிழகத்தில் நம்ம கோயிலில் மட்டும்தான் ஸ்ரீ காமாக்கியா தேவி பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். தமிழகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது. இங்கே மட்டும்தான் காமாக்கியா தேவி பிரதிஷ்டை இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம கோயில் இருக்குது. இந்த இடத்துல இந்த மாதிரி பரிகார பூஜைகள்லாம் செய்கிறோம். சுவாமிக்கு தரிசனங்கள் இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம். இந்த யோனி கன்னி பூஜை அப்படிங்கிறது இங்கே சிறப்பான ஒரு பூஜை. நமக்கு நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை இது. இது எல்லாருமே பண்ணிக்க முடியும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இது மாதிரி உட்கார்ந்து புஷ்பத்தினால், அதாவது அந்த யோனிக்கு புஷ்ப பூஜை பண்ணிட்டு தன் மேலேயும் புஷ்பங்களால் அர்ச்சனை செய்கிறது. இது மனிதர்களுக்கு, சுவாமிக்கு மட்டும்தான் புஷ்பங்களால் பண்ணணும்னா இல்லை, மனிதர்களுக்கும் பண்ணலாம். அதுக்கான தாற்பயத்தோடு இந்த மாதிரி உட்காந்து பண்ணிக்கிறது சிறப்பு. இது குடும்பமாகவும் உட்காந்து பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு குடும்பத்தில் எல்லாருமே கூட உட்காந்து இந்த மாதிரி பூஜைகள் செய்துக்கலாம். இந்த பூஜை எங்கே செய்கிறோம்? நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். சுபிட்சங்கள் ஏற்படுறதுக்கு, பிரச்சனை தீர்றதுக்கு, நினைச்ச காரியம் வர்றதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரி தனக்கு பூஜைகளை இப்படி செய்கிறது உண்டு. உங்களுக்கும் நேரமும் காலம் சந்தர்ப்பங்கள் கிடைச்சது அப்படின்னா இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவைனாவும் செய்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
Kamakhya Rudhra Peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.